Hi hello everyone, welcome to Bhakkiya lifestyle. நம்ம சேனலை பக்கம் வர எல்லாருக்கும் my Hartley welcome. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுதான் என்ன கேட்டீங்கன்னா, skin whitening சொல்லுங்க, skin whitening cream இருக்கா, அந்த cream சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஸ்கின் ஒயிட்னிங்லாம் cream இருக்கு மார்க்கெட்டிங்ல, பட் அதெல்லாம் வேஸ்ட். உடனே இப்படி போட்டு அப்ளை பண்றாங்க, அப்படியே ரிமூவ் பண்றாங்க, அப்படியே ஒயிட் ஆயிடுது. அதெல்லாம் நடக்கிற விஷயமா? ப்ராக்டிக்கலா யோசிங்க, அதெல்லாம் நடக்காதுங்க. சும்மா அது வந்து ஃப்ராங்க் மாதிரி நம்மள அவங்க வந்து வாங்க வைக்கிறதுக்காக அவங்க பண்ற ஒரு மேட்டர், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஸோ நேச்சுரலா நீங்க ஒரு க்ளோ ஆகணும் அண்ட் யங்கா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இயற்கை தாங்க மருந்தே. இயற்கையா நமக்கு கிடைக்கிற தக்காளி, உருளைக்கிழங்கு, அரிசி மாவு, கோதுமை மாவு, சுகரு, ஹனி இதெல்லாமே வந்து நம்ம ஃபேஸ் பேக்கா யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கஸ்தூரி கஸ்தூரி மெட்டி, முல்தானி மெட்டி, இந்த மாதிரி நிறைய இருக்கு. நாட்டு மருந்து கடையிலே பாத்தீங்கன்னா நலங்கு மாவுன்னு ஒண்ணு இருக்கும். இல்ல நம்மளே கூட வீட்டுல ரெடி பண்ணலாம். இருங்க, அந்த டப்பா எங்க இருக்கு? ஆ, இந்த பாருங்க, இந்த மாதிரி நலங்கு மாவு நம்ம சோப்பு போட்டு குளிச்சுட்டு இதை வந்து ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு, ஃபேஸ் மட்டும் இல்ல ஃபுல் பாடிக்கும் யூஸ் பண்ணலாம். இது பாத் பவுடர் சொல்லுவோம். ஃபுல் பாடிக்குமே நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம சோப் போட்டுட்டு பீக்கங்காய் நார் வச்சு தான் தேய்க்கணும். தேய்ச்சி குளிச்சு முடிச்சோன்னே இந்த பவுடரை நல்லா குழப்பிட்டு பால் இல்ல தயிர், இல்ல எங்கிட்ட தயிர் பாலுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா வெறுமானா நம்ம குளிக்கிற மக்லே இந்த பவுடரை போட்டுட்டு கொஞ்சமா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு திக்கா, ரொம்ப திக்கா இல்ல, ஒரு அளவுக்கு திக்கான பதத்துல மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் ஃபுல்லா அப்ளை பண்ணி டைம் இருந்துச்சுன்னா உக்காந்துக்கிட்டு இருக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆனோன்னா வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு டைம் இல்லைன்னா நார்மலா போட்டு ஜென்ரலா அப்படி மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்தோம்னா வேர்வை ஸ்மெல் இருக்காது. இன்னொரு விஷயம் என்னன்னா, சன்னால ஏற்படுற சன் டேர்ன் எல்லாமே இருக்காது. நேச்சுரலா நம்ம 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 கிராஸ் ஆனோம்னா அந்த வேர்வை ஸ்மெல் இல்லாம ஒரு மூலிகை ஸ்மெல் தான் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து இந்த பாத் பவுடர் ரொம்பவே யூஸ் ஆகும். என்னதான் சோப் யூஸ் பண்ணாலும் இந்த பாத் பவுடர் போட்டு குளிச்சுக்கோங்க. அதுவே வந்து நேச்சுரலா ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு க்ளோனஸ் கொடுக்கும். டார்க் டார்க்கா இருக்க ஸ்கின்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைச்சிட்டே வரும். அதே மாதிரி வீட்டுல இருக்கிற என்னதான் இருக்கு, தக்காளி இருந்தாலும் சரி, உருளைக்கிழங்கு, நம்ம எப்பயாச்சும் பப்பாளி பழம் சாப்பிடுவோம், பப்பாளி ஏதாச்சும் ஃப்ரூட் சாப்பிடுவோம், அதுல கொஞ்சமா ஜூஸ் இருக்கும். அந்த ஜூஸ்ல கொஞ்சமா அரிசி மாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி கூட ஃபேஸ்ல அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணுங்க. அதை விட்டுட்டு cream ஏதாச்சும் இருக்கா, cream ஏதாச்சும் இருக்கான்னு தேடாதீங்க. க்ரீமை தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த cream நல்லா இருக்கு, இந்த cream நல்லா இருக்கு, இந்த cream நல்லா இருக்கு. சில சிலோடைய சிலோடைய ஸ்கின்னுடைய டைப் வந்து டிஃப்ரெண்ட்லி சேஞ்ச், அது வந்து ஒத்துக்காது சில இது. அதுக்கு நம்ம தான் என்ன பண்ணுவோம், பேட்ச் டெஸ்ட் பண்ணுவோம். கையில போட்டு பார்ப்போம், இல்லைன்னா ஸ்கின்ல ஒரு சைட்ல போட்டு பார்ப்போம். சில பேருக்கு ஃபுட்டுனாலே கூட தழும்பெல்லாம் வரும், தேம்பல் மாதிரிலாம் வரும், எனக்கே வந்திருக்கு. ஸோ இன்னுமே போல. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு என்ன சொல்றது, cream இருக்கா அப்படின்னு தேடி அலைய வேண்டாம். நேச்சுரலா நமக்கு கிடைக்கிறது ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ். இதை வச்சு நம்ம ஸ்கின்னை நல்லாவே க்ளோ ஆகலாம் அண்ட் ஒயிட் ஆகலாம். நானும் டார்க்காக தான் இருந்தேன். என்னுடைய பிக் கூட இங்கே காட்டுறேன், டார்க்காக தான் இருந்தேன். இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், மார்னிங் எழுந்திரிச்சு ரொம்ப ஹெல்த்தியா வந்து சாப்பிட்றது தான். ஜஸ்ட் ஆப்பிள் ஜூஸ் இல்லை கேரட் ஜூஸ். ஒரு நாள் ஆப்பிள் எடுத்தீங்கன்னா ஒரு நாள் கேரட் ஜூஸ் எடுத்துக்கோங்க, ஒரு நாள் ஹேபி ஜூஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஆரஞ்சு பழத்தை சும்மா நார்மலா இருக்க டைம்ல காலையில மார்னிங் வந்து உரிச்சு சாப்பிடுங்க. மாதுளப்பழம் ஜூஸ் சாப்பிடுங்க, பப்பாயா சாப்பிடுங்க, கிரேப் சாப்பிடுங்க, ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு பத்து நாளைக்கு பத்து வெரைட்டி ஆஃப் ஜூஸ் இருக்கு. ஏன் முப்பது நாளைக்குமே முப்பது வெரைட்டி ஆஃப் ஜூஸ் இருக்கு. ஒரு நாள் தக்காளி ஜூஸ் எடுத்துக்கலாம். அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குதுங்க. கீரை ஜூஸ் கூட நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் ஜூஸ் கூட குடிக்கலாம். அதனாலே நம்ம நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஒரு பிக் எடுத்துக்கோங்க. நீங்க இப்போ வந்து ஜூஸ் குடிக்க போறீங்கன்னா ஒரு பிக் எடுத்துட்டு ஒரு கண்டினியூஸா ஒரு தேர்ட்டீன் டேஸ் அந்த மாதிரி ஒரு ஜூஸ், வேற வேற ஜூஸ் ட்ரை பண்ணுங்க, ஒரே ஜூஸ் வேணாம். ட்ரை பண்ணிட்டு அந்த பிக்குக்கும் இந்த பிக்குக்கும் உள்ள டிஃபரன்ஸை நீங்களே பார்க்கலாம். வேற யாராவது சொல்லுவாங்க, ஏ நீ எப்படி இவ்வளோ பிரைட்டா இருக்கிற அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா க்ரீம்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா மூஞ்சிலாம் வெந்து போன மாதிரி ஆயிரும். ஏன்னா நிறைய கெமிக்கல் இப்பெல்லாம் என்ன கலக்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. நிறைய கெமிக்கல், நிறைய பேர் ஃபேஸ் பாத்தீங்கன்னா அப்படியே சவப்பு அப்படியே வெந்து போன மாதிரி ஆயிடுது. நல்லா இருக்கிற மூஞ்சி அவங்களே கெடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் ஆயிடுது. ஏன்னா நிறைய பேர் சொல்றதை கேட்டுட்டு அவங்களும் அந்த மார்க்கெட்டிங்ல வாங்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணி இப்படி ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி வேணாம். கெமிக்கல் ஃப்ரீ இல்லைனாலும் பார்த்து யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அது செட் ஆகுமா. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நானே ஒரு cream வந்து சொல்றேன், ஒரு ப்ராடக்ட் சொல்றேன்னா நீங்க வாங்குறீங்கன்னா பேட்ச் டெஸ்ட் பண்ணி பாருங்க. சின்னதா கொஞ்சமான குவாலிட்டியில வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இதே பிக்கப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சோப் கூட, இந்த சோப் நல்லா இருக்கு அப்படின்னு விளம்பரம் பண்றாங்கன்னா அந்த சோப்பை வாங்கி போட்டுறாதீங்க. எந்த சோப் உங்களுக்கு செட் ஆகுதோ அதே சோப்பை வந்து ரெகுலரா யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து கரெக்டா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்க ஸ்கின்னோட டைப்பை வந்து தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் ஸ்கின்லாம் வந்து சென்சிட்டிவிட்டியா, இப்ப நம்ம ஐப்ரோ ஐப்ரோ த்ரெட் பண்ணும் போதே நம்ம தெரிஞ்சிடும். ஐப்ரோ த்ரெட் பண்ணணும் கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா இந்த பட்டையெல்லாம் வந்து வீங்கிருக்கும். அந்த ஸ்கின்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான ஸ்கின்னு. ஸோ அவங்கெல்லாம் எதா இருந்தாலும் பார்த்து யூஸ் பண்ண. எனக்குலாம் பட்டை அப்படியே வீங்கி போயிடும், ரொம்ப வலிக்கும், அந்த மாதிரி அப்படியே தடிச்சு வேற போயிடும். ஸோ அந்த மாதிரி ஸ்கின் டைப் இருக்கு. ட்ரை ஸ்கின்னா இந்த இடம் வரைக்கும் சில பேருக்கு வந்து ஆயிலியா இருக்கும், இங்கெல்லாம் ட்ரை ஸ்கின்னா இருக்கும். சில பேருக்கு ஃபுல்லாவே ட்ரையாவே இருக்கும், சில பேருக்கு ஃபுல்லாவே ஆயிலாவே இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கு. நமக்கு பர்டிகுலரா நமக்கு இந்த ஸ்கின் டைப் தான் அப்படின்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்க சில பேருக்கு இங்கெல்லாம் எனக்கு ஆயிலியா இருக்கும், இங்கெல்லாம் வந்து ட்ரையா இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாமே இருக்கு. நம்ம தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். போக போக நம்மளே தெரிஞ்சுப்போம். cream எல்லாம் வாங்கி யூஸ் பண்றதுனால எந்த பிரயோஜனமே கிடையாது. ஜஸ்ட் அப்பொழுதைக்கு இப்ப எங்கேயாச்சும் வெளியே கிளம்புறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு கோட்டிங்க போட்டு போய்க்கலாம். ஆனா அதுவே போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது சைடு எஃபெக்ட் ஆயிரும். நார்மலா நம்ம யூஸ் பண்ற க்ரீம்னா என்ன cream பாத்தீங்கன்னா மாய்ஸ்டர் யூஸ் பண்ணுங்க. ஃபேஸ்க்கு நேச்சுரலாவே மாய்ஸ்டர் தேவை, அதனால மாய்ஸ்டர் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியே போறதுனால சன்கிரீம் யூஸ் பண்ணிக்கலாம். டே cream பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு வீட்டுல இருக்கிற டைம்லாம் இந்த வந்து டோனரா அதெல்லாம் யூஸ் டோனர் ஆ டோனர் கூட யூஸ் பண்ணலாம்.
இப்போ கூட ஏதோ ஒன்று வருது, அது எனக்கு தெரியல, மறந்துருச்சு. ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ண வேணாம், பார்த்து யூஸ் பண்ணுங்க எதா இருந்தாலும். நெக்ஸ்ட் நீங்க செக் பண்ணிக்கோங்க, ஸ்கின்ல ஒரு சைடில் மட்டும் போட்டு செக் பண்ணி பாருங்க. டூ த்ரீ டேஸ் வந்து ரெகுலரா யூஸ் பண்ணி பாருங்க ஒரு இடத்துல. ஓகே நல்லா இருக்கு அப்படின்னா ஃபுல்லா அப்ளை பண்ணுங்க. எடுத்தோடனே ஃபுல்லா அப்ளை பண்ண வேண்டாம். இதெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நேச்சுரலா எல்லாமே நேச்சுரலாவே எடுத்துக்கோங்க. நீங்க ஒரு முப்பது நாளைக்கு கஷ்டமா தான் இருக்கும், பழகிடுச்சுன்னா ரொம்ப ஈஸியாயிரும். ஃபேஸ்ல ஒரு பக்கம் அப்ளை பண்ண சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பக்கம் எப்படி ஃபுல்லா அப்ளை பண்ணிடாதீங்க, அப்புறம் இது ஒரு மாதிரி இது ஒரு மாதிரி ஆயிரும். லைட்டா, ஏன்னா கைக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம், ஆனா கையோட டைப் வேற மாதிரி இருக்கும், ஃபேஸ்க்கு வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால லைட்டா இங்க செக் பண்ணுங்க, இல்லைன்னா கழுத்துக்கிட்ட லைட்டா போட்டு பாருங்க. ஃப்ளோன்னு மட்டும் எடுத்து இவ்வளோன்னு சும்மா லைட்டா செக் பண்ணி பாருங்க, அது போதும். ரொம்ப நிறைய போட்டுலாம் அப்ளை பண்ண வேண்டாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் போறதுனால வந்து மூஞ்சி வெந்து போயிரும், கிளவி மாதிரி ஆயிரும், சுருங்கி போயிரும். இந்த மாதிரி நேச்சுரலா நீங்க எடுத்துட்டீங்கன்னா டெய்லிக்கும் வந்து நெய் குடிங்க. நெய் குடிச்சீங்கன்னா ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும். ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. குடிச்சிட்டு ஒரு ஹாட் வாட்டர் குடிச்சுக்கோங்க. நல்ல பிராண்டா வாங்கிக்கோங்க. ஆவின் பிராண்ட் நல்லா இருக்கும். ஸோ அதை வாங்கி ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாவும் இருக்கும், நல்லா வந்து சுருக்கம் இருக்காது தோல். ஸோ அது வந்து ட்ரை பண்ணலாம். இது கடலை மாவு கூட இருக்கு. கடலை மாவு வந்து சில ஸ்கின்னுக்கு ஒத்துக்காது. எனக்கு வந்து கடலை மாவு வந்து ஒத்துக்காது. என்ன சொல்றேன் அப்படி ஏன் சொல்றேன் அப்படின்னா, எனக்கு வந்து கடலை மாவு போட்டோம்னா ரொம்ப ட்ரை ஆயிரும், ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆயிரும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா அதுக்கு ஆப்போசிட்டா பாத்தீங்கன்னா உடச்சக்கடலை இருக்குல்ல, அதை வந்து கிரைண்ட் பண்ணி ஜெலிச்சு வச்சுக்குவேன். ஸோ அதை யூஸ் பண்ணி நான் ஃபேஸ்க்கு போடுவேன், அது சூப்பரா இருக்கும். உங்களுக்கு கடலை மாவு செட் ஆகலைன்னா உடச்சக்கடலை மாவு போட்டுங்க. அந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. ஒவ்வொரு ஸ்கின் டைப்பும் நம்ம போக போக வந்து நான் வந்து வீடியோஸ் போடுவேன். அந்த வீடியோஸ்ல ஸ்கின்னுடைய டைப் வந்து நீங்க எப்படி ஈஸியா கெஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து skin whitening சொல்லுங்க, அக்கா எனக்கு மேரேஜ் வரப்போகுது கொஞ்சம் சொல்லுங்க, ஸ்கின் பிரைட் ஆகணும், அதுக்கு ஏதாச்சும் சொல்லுங்க, நான் ஒயிட் ஆகணும் அப்படின்னு கேட்கறனால தான் சொல்றேன். ஏன்னா நீங்க மேரேஜ் ஆக போகுதுன்னா ஒரு வாரம் டைம் இருக்கு. ஒரு வாரத்துல நீங்க நெய் குடிங்க, ஸ்கின் செம்ம பிரைட்டா இருக்கும், போட்டோ ஷூட்டுக்கு அவ்வளோ அழகா இருப்பீங்க. நெய் குடிங்க. ஆஹ் இல்ல க இன்னும் ஒரு வாரம் இருக்கிற மாதிரி இருக்கு, இல்ல ரெண்டு நாள் தான் இருக்கு அப்படின்னா ரெண்டு நாளைக்கு வந்து ஃப்ரூட்டாவே எடுத்துக்கோங்க. சாப்பாடும் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ரெண்டு நாளைக்கு, நாளைக்கு மேரேஜ் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு வந்து கேரட்டு, பீட்ரூட் அந்த மாதிரி ஃப்ரூட்ஸு ஜூஸ் எடுத்துக்கிட்டே இருங்க. மறுநாள் நீங்க போட்டோவுக்கு ரொம்ப அழகா இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஹெவி க்ரீம்லாம் போடாதீங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ட்ரெண்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு கல்யாண பொண்ணுக்கு வந்து மேக்கப் போட்ட போனாங்க. ஸோ அவங்க மூஞ்சி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா வெந்து போச்சு, மாப்பிள்ளே வேணாம்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்ன எஃபெக்ட், எப்படி cream, அவங்க எவ்வளவு பேருக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க அந்த க்ரீமை போட்டு. பட் அவங்க புதுசா ஏதோ ஒரு cream போட்டு தான் அவங்களுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. க்ரீம்லாம் வேண்டவே வேண்டாம். நீங்க யூஸ் பண்ற, நீங்களே இப்போ ஒரு மேரேஜ் பண்றீங்க அப்படின்னா ரெகுலரா அவங்க யூஸ் பண்ற கே க்ரீமை பார்த்துட்டு நீங்க யூஸ் பண்ணுங்க. இல்லை நீங்க யூஸ் பண்ற க்ரீமே போடுங்க, அதுவே சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் ஹேர் ஸ்டைலுக்கு மட்டும் வச்சுக்கோங்க, அதுதாங்க பெட்ரு. நீங்களே வந்து நமக்கே ஐலைன் போட தெரியும், மஸ்காரா போட தெரியும், எல்லாமே பண்ண தெரியும். எக்ஸ்ட்ரா மூணு நாலஞ்சு கோட்டிங் கூட நம்மளே போட்டுக்குவோம். அவங்க வந்து ஏதாச்சும் பண்ணி வைக்கிறது பதிலாக நம்மளே அழகா பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் பார்க்கறதுக்கும் அழகா இருக்கும். ஸோ நான் வந்து என்னுடைய இதுல இருந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் இங்கே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை.